வணக்கம் நேயர்களே. இப்போ நம்ம வருகிற இருபத்தொம்போது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பெயர்ச்சி, அதாவது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இருபத்தொம்போது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று குபேரனோட நட்சத்திரம் சொல்லக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரம் மூணாம் பாதம் கும்ப ராசியிலிருந்து பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம் மீன ராசிக்கு சனீஸ்வர பகவான் வந்து பெயர்ச்சியாரார். இப்போ அதை பத்தி தான் நம்ம வந்து இந்த பதிவுல பார்க்க போறோம். ஜென்ரலாவே பார்த்தோம் அப்படின்னா சனி பெயர்ச்சி அப்படின்னாலே எல்லாரும் வந்து கொஞ்சம் பயப்படுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, சனியை பத்தி எல்லாரும் தவறா புரிஞ்சுட்டு இருக்காங்க. சனீஸ்வரன் நமக்கு வந்து நம்மளோட ராசியில வந்தாலோ நம்மளோட நட்சத்திரத்துல வந்தாலோ நமக்கு வந்து பாதிப்பை ஏற்படுத்துவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம்ங்கிறது மக்களோட மனசுல வந்து இப்ப இருக்கக்கூடிய விஷயம். ஆனா ஜென்ரலா பார்த்தோம் அப்படின்னா சனீஸ்வர பகவான் மாதிரி கொடுக்கக்கூடியவர் யாருமே கிடையாது. அதாவது இப்போ ஒரு ஒரு பிறவின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த சனியோட ஆதிக்கம் சொல்லக்கூடிய அந்த ஏழரை சனிங்கிற அந்த காலகட்டம் பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு மனிதனுக்கும் மூன்று முறை வரும் கட்டாயமா அவனோட வாழ்க்கையில. அதாவது முதல் ஏழரை அப்படிங்கிறது அவனோட இருபத்தஞ்சுலேருந்து முப்பது வயசுக்குள்ள வரும். அடுத்தது ரெண்டாவது ஏழரைன்னு சொல்லக்கூடிய அந்த ரெண்டாவது காலகட்டம் பார்த்தோம் அப்படின்னா ஐம்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சு வயசுக்குள்ள அவனுக்கு வரும். அடுத்தது மூணாவது காலகட்டம் சொல்லக்கூடிய அந்த ஏழரை, இது எல்லாமே வந்து நம்மளோட லைஃப்ல வந்து மீட் பண்ணி தான் ஆகணும். இதுலேருந்து வந்து யாருமே தவற தப்பிக்கிறதுக்கு வந்து வழியோ எதுவோ கிடையாது. காரணம் ஏன் அப்படின்னா இதுதான் மெயினான விஷயம். இப்போ ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம மெயினாக பார்த்தோம் அப்படின்னா சனீஸ்வர பகவான் அப்படிங்கிறவர் வந்து நம்ம யூஸ்வலாக எல்லாரும் நினச்சிட்டு இருப்போம் சனி வந்து ரொம்ப வக்ரமான கிரகம். ஆக்சுவலி நீங்க சொல்றது எல்லாமே கரெக்ட் தான், நீங்க நினைக்கிறதெல்லாம் கரெக்டு. என்ன அப்படின்னா சனி வந்து வக்ரமான கிரகம் தான். அதை தவிர வந்து சனியை வந்து சுப கிரகம் ஜாதகத்துல சொல்ல மாட்டா, பாவ கிரகம் தான் சொல்லுவா. ஆனா சனீஸ்வரன் கொடுக்கக்கூடிய நன்மையை வந்து எந்த ஒரு கிரகத்தாலையும் கொடுக்கறதுக்கு வந்து முடியாது. அதுதான் உண்மை. இப்போ லைஃப்ல வந்து நம்ம பார்க்குறோம் அப்படின்னா எல்லா மனுஷனுக்கும் அடிப்படை தேவை அப்படிங்கிறது என்ன? நல்ல ஒரு சௌகரிய சௌகரியமான வாழ்க்கை, நல்ல ஒரு அமைதியான வாழ்க்கை, நல்ல ஒரு பொருளாதாரம். இதுதான் வந்து எல்லா மனிதனும் லைஃப்ல வந்து எதிர்பார்க்கக்கூடிய விஷயம்ங்கிறது இதுதான். ஆனா இதுக்கு மேல இப்போ ஜென்ரலா வந்து நமக்கு இதெல்லாம் கிடைச்சிது அப்படின்னா அதோட வந்து மனுஷனோட ஆசை வந்து நின்று போறது கிடையாது. இதுக்கு மேல இப்ப சிங்கிள் பெட்ரூம் ஒருத்தன் வச்சிருக்கான் அப்படின்னா அடுத்தது அவன் என்ன யோசிக்கிறான், அடுத்து நம்ம டபுள் பெட்ரூம் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணணும், அதுக்கப்புறம் ஒரு வில்லா வாங்குறதுக்கு முயற்சி பண்ணணும், அதுக்கப்புறம் டூ வீலர் ஃபோர் வீலர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வாங்கணுங்கிறதுக்கு நம்ம வந்து முயற்சி பண்ணுவோம். அந்த முயற்சிங்கிறது வந்து பார்த்தோம் அப்படின்னா மனிதன் மனிதனோட அன்றாட வாழ்க்கையில வந்து அந்த முயற்சிங்கிறது வந்து ஆசையா மாறுது. ஆசையா மாறும்போது என்ன ஆறுது அப்படின்னா அவனோட எண்ணங்கள்ங்கிறது வந்து பல விதத்துல வந்து செயல்படுது.
அதனாலதான் நீங்க இப்ப பாருங்களேன், இப்போ ஒரு குழந்தை பிறக்கிறது அப்படின்னா அந்த குழந்தை வந்து எல்லாருமே எல்லா குழந்தையுமே பிறக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த பத்து மாசம். ஆனா ஏன் ஒரு குழந்தை வந்து ரொம்ப நல்லா இருக்கு, நல்ல பெரிய ஆளா வருது, இன்னொரு குழந்தையும் ஒரு மட்டமான நிலைமையில இருக்கு, இன்னொரு குழந்தையும் ஒரு மீடியமான நிலைமையில இருக்கு. எல்லா குழந்தையும் பத்து மாசம் தானே, பத்து மாசத்துல தான் பிறந்திருக்கு. அப்படிங்கும் போது ஏன் வந்து மனிதருக்குள் வந்து இவ்வளவு வேறுபாடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, because of போன ஜென்மத்துல நம்ம பண்ணின பாவ புண்ணியங்களோட தொடர்ச்சி தான் இந்த ஜென்மத்துல நமக்கு கிடைச்சிருக்கிற வாழ்க்கை. அதை முதல்ல எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். போன ஜென்மத்துல வந்து நம்ம நிறைய புண்ணியம் பண்ணியிருக்கோம், அந்த புண்ணியத்தோட தொடர்ச்சி நமக்கு இந்த ஜென்மத்துல இருக்கு அப்படின்னா நமக்கு வந்து ஒரு நல்ல அப்பா அம்மா, நல்ல ஒரு குடும்ப சூழ்நிலை, நல்ல ஒரு வசதியான வாழ்க்கை, நல்ல ஒரு மனைவி, நல்ல குழந்தைகள், நல்ல ஒரு சொஃபஸ்டிகேட்டட் லைஃப் அப்படின்னு கிடைச்சு நம்ம என்ன நினைப்போம், நம்ம கடவுளால் வந்து ஆசி ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் சொல்லிட்டு நம்ம சந்தோஷப்படுவோம். அதுவே நம்ம போன ஜென்மத்துல வந்து நம்ம நிறைய பாவம் பண்ணி அந்த பாவத்தோட தொடர்ச்சி நமக்கு இந்த ஜென்மத்துல இருக்கு அப்படின்னா நல்ல அப்பா அம்மா நமக்கு இருக்க மாட்டா. செகண்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா நல்ல ஒரு ஃபேமிலி லைஃப் இருக்காது, நல்ல ஒரு எஜுகேஷன் இருக்காது, நல்ல ஒரு உத்தியோகம் இருக்காது, வருமானம் இருக்காது. சில பேர் கல்யாணம் ஆகாம இருக்கும், சில பேருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடைச்சு நம்ம என்ன நினைப்போம், ஐயோ ஏன்டா அந்த பிறவி எடுத்தோம், இந்த பிறவி எடுத்ததுக்கு நம்ம எடுக்காம இருந்திருக்கலாமே அப்படிங்கிற நினைக்கக்கூடிய சூழ்நிலை நமக்கு வரும். இதெல்லாம் என்ன அப்படின்னா போன ஜென்மத்துல நம்ம பண்ணின கர்மா. அதாவது கர்மாவை மாற்றக்கூடிய சக்திங்கிறது வந்து குலதெய்வத்துக்கே கிடையாது, அதான் உண்மையான விஷயம். அப்படிங்கும் போது அந்த கர்மாவை நீ வாழும் நாட்கள்ல நீ அனுபவிச்சுட்டு தான் வெளியில போகணும். அதனால்தான் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் சனியோட முக்கியத்துவம் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். சனியை வந்து ஜாதகத்துல வந்து நீதிமான் சொல்றோம். ஏன் நீதிமான் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா நீதிக்கு அரசர். சனீஸ்வரனுக்கு வந்து ஒருத்தரை ரொம்ப எப்படி பிடிக்கும் அப்படின்னா அவன் வந்து நீதி நேர்மை தவறாம இருக்கான் லைஃப்ல அப்படின்னா சனீஸ்வரனோட ஆசீர்வாதம் அவனுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். அவனுக்கு சனியால் கிடைக்கக்கூடிய நன்மைகள்ல எந்த ஒரு தடையுமே இருக்காது. அதனால்தான் சனி வந்து ஜாதகத்துல வந்து எட்டாம் பாவம் சொல்லக்கூடிய அந்த ஆயுள் ஸ்தானத்துல சனி இருக்கார் அப்படின்னாலே கன்ஃபார்மா நம்ம சொல்லலாம். ஜாதகத்தை பார்த்துட்டு உடனே நம்ம சொல்லலாம் என்ன அப்படின்னா நிச்சயமா இவரோட ஆயுள் வந்து ஸ்தானம்ங்கிறது ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அந்த ஆயுளை வள என்ன சொல்லுவாங்க வளப்படுத்தக்கூடியவர் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா சனி பகவான் தான். அப்பவும் சனிக்கு வந்து அவ்வளவு முக்கியத்துவம் அந்த இடத்துல இருக்கு. அதை தவிர சனீஸ்வரன் பார்த்தோம் அப்படின்னா ஒரு கட்டத்திலேருந்து இன்னொரு கட்டம் நகர்ந்து போறதுக்கு, அதாவது பெயர்ச்சி ஆறதுக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா சனீஸ்வர பகவானுக்கு ரெண்டரை வருஷம் ஆகும். வேற எந்த கிரகத்துக்கும் அந்த மாதிரி கிடையாது. குரு பெயர்ச்சி பார்த்தோம்னா ஒன்றரை வருஷம் தான், ராகு கேது பெயர்ச்சி பார்த்தோம்னா ஒன்றரை வருஷம் தான். ஓகேங்களா? அப்போ வந்து இப்போ சனி பெயர்ச்சி மாத்திரம் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டரை வருஷம்.
ஒரு ஒருத்தருக்கு லைஃப்ல வந்து ஏழரை சனி உள்ள வருது அப்படின்னா அந்த ஏழரை சனிங்கிறது முதல் ரெண்டரை வருஷம்ங்கிறது விரய சனியா வருவார். அடுத்த ரெண்டரை வருஷம்ங்கிறது ஜென்ம சனியா வருவார். மூணாவது ரெண்டரை வருஷம்ங்கிறது பாத சனியா வருவார். இந்த ஏழரை வருஷ காலகட்டமும் பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து யாருக்கும் கெடுதல் செய்யாம, யாருடைய குடியையும் கெடுக்காம, யாருக்கும் எந்த ஒரு தொந்தரவும் செய்யாம நாம உண்டு நம்மளோட வாழ்க்கை உண்டுன்னு இருந்தோம் அப்படின்னா இந்த ஏழரை வருஷ காலத்தை நம்ம ஈஸியா கடந்து போக முடியும். சின்ன ஒரு லெவல்ல நம்மளை வந்து தட்டி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார் சனீஸ்வர பகவான். ஆனா அடுத்தவனுக்கு கெடுதல் நினைக்கிறது, அடுத்தவன் குடியை கெடுக்கிறது, அடுத்தவனோட பணத்தை சொத்தை அபகரிக்க நினைப்பது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம இந்த ஏழரை வருஷ காலகட்டத்தில் நம்ம பண்றோம் அப்படின்னா சனீஸ்வர பகவான் கொடுக்கக்கூடிய அந்த என்ன சொல்லுவாங்க லெசன்கிறது வந்து லைஃப்ல எந்த ஒரு யூனிவர்சிட்டி ப்ரொஃபஸராலையும் கொடுக்க முடியாது. நம்ம மண்டையில ஏத்திட்டு போயிடுவாரு. அதுக்கப்புறம் நீ தப்பே பண்ண மாட்ட, மறந்து கூட அந்த தப்பை எதுவும் பண்ண மாட்ட நீ. அதுக்கு காரணம் என்னன்னா, இது நீ நம்ம எந்த எந்த காலேஜில் போய் எந்த டுட்டோரியல்ல போய் நம்ம படிச்சாலும் நம்ம மண்டையில ஏத்த முடியாத ஒரு லெசனை சனீஸ்வர பகவான் இந்த ஏழரை வருஷ காலத்துல நமக்கு ஏத்திட்டு வெளியில போயிட்டே இருப்பார். அதனாலதான் குரு பயிற்சி வந்தா எல்லாரும் சந்தோஷப்படுவான், ஆஹா நம்ம குரு உள்ள வர நமக்கு அள்ளி கொடுக்க போறாருமா. ஆனா சனி பயிற்சி உள்ள வருதுன்னா ஏன் அவன் பயப்படுறான்? ஏன் நீ பயப்படணும்? நான் கேட்கக்கூடிய ஒரே கேள்வி என்னன்னா, ஏன் நீ பயப்படணும்? நீ என்ன அடுத்தவன் சொத்தை அபகரிச்சியா? இல்ல நீ திருடினியா? இல்ல வந்து அடுத்தவன் பொண்டாட்டி மேல ஆசைப்பட்டியா? இல்ல அடுத்தவன் மண் பொன் பொருள் மேல ஆசைப்பட்டியா? இதுல நீ ஏதாவது பண்ணியிருந்தீன்னா நீ பயப்படணும். அதுதான் உண்மையான விஷயம். நீ இது எதுவுமே பண்ணல, நான் நேர்மையா இருக்கேன், நீ உன் மனத்துக்கு தகுந்த மாதிரி நான் நேர்மையா இருக்கேன்னு நினைச்ச அப்படின்னா நீ எதுக்கு பயப்படணும்? ஏழரை சனி உள்ள வரும்போது நீ பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஒன்னு அவர் எதுவும் பண்ண போறது கிடையாது. அவரை பொறுத்த வரைக்கும் உனக்கு அள்ளி கொடுத்துட்டு தான் வெளியில போறாரு. சனீஸ்வர பகவான் மாத்திரம் ஒருத்தரோட ஆதிக்கத்துல உள்ள வராருன்னா கிள்ளி கொடுக்க மாட்டார், அள்ளி கொடுப்பார். அதுதான் சனீஸ்வரனோட மெயினான விஷயம். ஓகேங்களா? அதனால இப்போ இந்த சனி பெயர்ச்சியை பத்தி தான், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பெயர்ச்சியை பத்தி தான் இனி வரும் பதிவுகள்ல நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? அதனால தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்க. முடிஞ்சது அப்படின்னா இந்த சேனல்ல இந்த இருக்கக்கூடிய இந்த வீடியோவை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மூணாவது நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நீங்க எப்படி இதனால பயனடைய போறீங்க அப்படிங்கிற அதே மாதிரி வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் இவங்க எல்லாரும் இந்த வீடியோவை பார்த்து பயனடையணும்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிறேன். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.